அப்புறம் சொல்றார் எடப்பாடி பழனிசாமிக்கு கொள்கை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அறுதி இருக்குதா ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி என்று ஒரு கூட்டணி அமைச்சாங்க இந்தியாவில் இருக்கின்ற எடுக்கக்கூடிய கட்சிகள் ஒன்றாக இணைந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் பாரத ஜனதா கட்சி வீழ்த்துவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி இந்தியா என்ற பெயர் சூட்டி பல கட்சிகள் இடம் பெற்றது அதில் திமுக கட்சியும் இடம்பெற்றது என்ன வேடிக்கை நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது இந்தியா கூட்டணி ஒன்றாக சேர்ந்து பாரதி ஜனதாவை எதிர்க்குமா சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது டெல்லியிலே சட்டமன்ற தேர்தல் காங்கிரஸ் எதிர்க்கிறது கெஜ்ரிவால் கட்சி பஞ்சாபிலே காங்கிரஸ் எதிர்க்கிறது கெஜ்ரிவால் கட்சி அதே போல மேற்கு காங்கிரஸ் மம்தா பானர்ஜி கட்சி காங்கிரசும் கம்யூனிஸ்டும் எதிரெதிரி எதிரெதிராக நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா கூட்டணி நீங்களா கொள்கையுடைய கட்சி கொள்கையுடைய கட்சி என்றால் எந்த தேர்தல் வந்தாலும் அந்த தேர்தலில் உடன்பட்டு ஒரே கொள்கையுடைய கட்சியாக இருந்தால்தான் அது கொள்கையுடன் கட்சி என்று பொருள் ஆனால் உங்களுக்கு அப்படி அல்ல அதிகாரத்துக்கு வர வேண்டும் எப்படியாவது அதிகாரத்துக்கு வர வேண்டும் எப்படிப்பட்ட வேணாலும் போட இருக்கின்ற கட்சி கட்சி திமுக திமுக தலைவர் அடிப்படையில தான் இந்தியா கூட்டணி அமைந்திருக்கின்றது உங்களுக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு முரண்பட்ட கருத்து முரண்பட்ட கொள்கை அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் பேசலாமா அண்ணா திமுக பற்றி விமர்சனம் செய்ய அருகதி இருக்குதா